வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுலபமாக ஈஸியாக சாஃப்டான அதிரசம் தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதிரசத்துக்கு பாகுபதம் செக் பண்ணுறதுக்கு தான் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி எந்த கஷ்டமும் இல்லாமல் குக்கரில் ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும், அருமையான சாஃப்டான அதிரசத்துக்கு பாகு ரெடி ஆகிடும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா.
அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ அதிரசம் பண்ணுறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா கூட சுத்தப்படுத்திட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டியில் மாற்றிட்டு தண்ணியை நல்லா வடிய விட்டுருக்கேன். இப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிஞ்சிடும். இப்படியே நல்லா தண்ணி வடியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசியில் இருந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக நல்லா வடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி அரிசியில் ஃபுல்லாக தண்ணி நல்லா வடிஞ்சு வந்த பிறகு இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். என்னோடது பெரிய மிக்சி கப்புன்றதுனால நான் ஃபுல்லாகவே ஒரே டைம்லேயே சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு அரிசி இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 4-5 ஏலக்காவை சேர்த்துட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக சின்ன துண்டு சுக்கு சேர்த்துட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ மாவை நல்லா நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு மாவு சுளைக்கிற சல்லடையில் மாற்றிட்டு நான் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதிரசம் நைஸாக கிடைக்கும். இப்போ நான் மாவை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அதிரசத்துக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் குறைவாக வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு இனிப்பு சுவை சரியான அளவில் இருக்கும். இப்போ இது கூடவே அதே டம்ளரால் கால் டம்ளருக்குமே கொஞ்சம் குறைவாக இந்த அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா கரையணும்னு அவசியம் இல்லை, லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். இப்போ நான் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ குக்கரை மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுங்க. 3 விசில் விட்டுட்டு ப்ரெஷரை தூக்கி விடாதீங்க, தானாகவே ரிலீஸ் ஆகிட்டு வரட்டும். 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், கவனமாக பார்த்து 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நமக்கு பாகு பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இந்த பாகை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட வெல்லம் பார்த்தீங்கன்னா மண் இருக்கிற வெல்லமாக இருந்தால் வடிகட்டிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் இப்போ மாற்றி வச்சுருக்கேன். இப்போ மாவு கலர்றதுக்கு அதே குக்கரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஃபுல்லாக சேர்க்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாகை சேர்த்துட்டு ஒரு மரக்கரட்டை வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்காம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சேர்த்துருந்த மாவு வெல்லம் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்ட பிறகு மறுபடியும் மாவு, மறுபடியும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எல்லா மாவுமே நல்லா ஃபுல்லாக நான் கலந்து முடிச்சிட்டேன். இப்போ கலந்த பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நமக்கு வெல்லம் தண்ணி மீந்து இருக்குது. நமக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தேன் பாருங்கள், அதுதான் இந்த மீந்து போன வெள்ளைப்பாகு. ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கொஞ்சம் வெல்லம் அதிகம் இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தேன். இந்த அரிசி கரெக்டான பதத்தில் இருக்குது. நீங்கள் கலந்து எடுக்கும்போது இந்த மாதிரி எடுத்து ஊற்றி பார்த்தீங்கன்னா ஊற்றுது பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இந்த அதிரசம் மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ மாற்றிட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 2 நாள் அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஊறி வரட்டும். 2 நாள் ஊறி வந்ததுன்னா நம்ம தண்ணியாக ஊற்றி வச்சது இறுகி வந்துடும். அப்போ நமக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அந்த வெள்ளைப்பாகில் நல்லா ஊறிட்டு. இப்போ நம்ம மூடி வச்சுருந்து பார்த்திங்கன்னா நல்லா 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் ஊற்றுற பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக எடுத்து கையில் உருட்டி தட்டி போடுற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இதுதான் நமக்கு அதிரசம் கரெக்டான பதத்தில் இருக்குது. நமக்கு அதிரசம் தட்டுறதுக்கும் இங்கே நல்லா வருது பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் இப்போ ஒரு தடவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக அப்படியே கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க அந்த மாவை. இப்போ இந்த மாதிரி நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு நீங்கள் எந்த சைஸ்க்கு அதிரசம் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது நமக்கு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் கரெக்டான அளவில் கிடைக்கும். இப்போ நான் ஒரு பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாலித்தீன் கவர், என்ன கவர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், வாழை இலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சொட்டு அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் வாசனை பிடிக்காதவங்க எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. கையுமே நம்ம தட்டும்போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கையிலையும் கொஞ்சம் லைட்டாக தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரே மாதிரி தட்டிக்கோங்க. ஒரு இடத்துல மொத்தமாக, ஒரு இடத்துல மெலிசா இல்லாமல் தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஓட்டை போட வேண்டாம்னா அப்படியே கூட போட்டு சுட்டுக்கலாம். தட்டும்போது இந்த மொத்தம் இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த அதிரசத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம அதிரசம் வேக வைக்கும்போது சிம்மில் வச்சு தான் வேக வைக்கிறோம். வெல்லம் சேர்த்துருக்கிறதால சீக்கிரமாகவே கரிஞ்சிடும், உள்ளே எல்லாம் வேகாது. சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்க, நல்லா ரெண்டு சைடும் நல்லா புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். சிம்மில் வேக வச்சு வேக வைக்கும்போது தான் நமக்கு நல்லா கோல்டன் கலரை செவந்தும் வெந்து வரும், உள்ளேயுமே நல்லா வெந்திருக்கும், கரிஞ்சி போகாமல். இப்போ பார்த்தா ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு பாகு பதமே எதுவுமே செக் பண்ணாமல் நல்லா சாஃப்டான அதிரசம் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.